சேலம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு வெறி பிடித்து கடுமையாக வரி உயர்வு ஏற்படுத்தியுள்ளதாக கூறி நிதிநிலை அறிக்கை கூட்டத்திலிருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். சேலம் மாநகராட்சி 2024-25 ஆண்டு நிதிநிலை அறிக்கை கூட்டம் மாநகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் மேயர் ராமச்சந்திரன் நிதிநிலை வாசித்தார். அப்போது நிதிநிலை அறிக்கையில் மாநகராட்சி நிர்வாகம் கடுமையான வரி உயர்வை ஏற்படுத்தியுள்ளதாக கூறி மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் Yadhava Murthy தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த Yadhava Murthy, சேலம் மாநகராட்சி நிர்வாகம் வெறிபிடித்த நிலையில் வரியை உயர்த்தியுள்ளதாகவும் வீடுகளுக்கு நிகராக காலி மனைகளுக்கான வரியை பன்மடங்கு உயர்த்தியிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
பொதுமக்கள் மீது திணிக்கின்ற ஒரு நிகழ்வாக மேயருடைய பட்ஜெட் அமைஞ்சிருக்குது. சேலம் மாநகர மக்கள் மீது வரியை எப்படி மேல திணிக்கலாங்கிறதே வெறி பிடிச்சி திரியிறாங்க. இந்த நிதிநிலை அறிக்கையை முழுமையாக தாக்கல் செய்யாமல் 146 பக்க அஜெண்டாவை இரவு 11 மணிக்கு கொடுக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா பூரா வரி வருவாய் தான், கூடுதலான வரி வருவாய். சேலம் மாநகராட்சி மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற காலி இடத்திற்கான இந்த வரி வருவாய் இந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு திட்டம் வளர்ச்சி திட்டங்கிற பேர்ல கொடுத்திருக்காங்க. என்ன ஏரியை புறணமைக்கிறேன், அங்க நாய்க்கு கருத்தடை பண்றோம், மக்களுக்கு என்னடா வளர்ச்சி திட்டங்கன்னா அந்த வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே இதுல இல்ல. நீங்க இந்த பட்ஜெட்டை நீங்களே பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் பாருங்க, மக்களுக்கான அடிப்படை திட்டங்கள் எதுவுமே இல்லாம ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளிநடப்பு செய்யறோம்.